Mercury viewers எல்லாருக்கும் வணக்கம். சமீபத்தில் நீயா நானா சோக பாடல்களை விரும்பி கேட்பவர் அப்படின்னு சொல்லி ஒரு ஷோ நடத்துனாங்க. ஸோ அதில் அந்த சோக பாடல்களோட ரொம்ப அழகாகவே ஒருத்தவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க.
சொகராகம் சோகம்தான்.
சுகராக சோகம் தானே.
சோகம்தான். எமோஷன்ஸ்லயே ரொம்ப கனெக்ட் ஆகிறது நமக்கு சோகம்தான்.
எங்களுக்கு சவிதானா யாருன்னு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
சவிதா வந்து ஒரு ரசனையான பொண்ணு, டோட்டலாக சொல்ல போனால்.
Okay okay
அப்புறம் நல்ல வாசிப்பேன், புத்தகங்கள் மேலே ரொம்ப ஈடுபாடு உண்டு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் நானே எழுத ஆரம்பித்தேன். ஸோ கவிஞர், அப்புறம் கதைகள் எழுதியிருக்கேன், ஸ்கிரிப்ட் ரைட்டிங் பண்ணுறேன், சீரியல்ஸ்க்கு வந்து டைலாக் ரைட் பண்ணுறேன். அப்புறம் ரொம்ப விரும்பி கேட்குறது பாட்டு. இந்த இசை மட்டும் இல்லை என்றால் நான் என்றோ என்றோ இறந்திருப்பேன். அந்த வார்த்தைகள் தான் முக்கியமான விஷயமா என் லைஃப்பில் இருந்திருக்கு.
okay, nice. Maybe நீங்கள் இந்த பேக்ரவுண்டில் வரனால தான் ஒரு பயங்கரமான ஒரு கண்ணோட்டம் இருக்கு அந்த சோக பாடலுக்கானது.
பெரும்பாலானவங்களுக்கு என்னவா இருக்குன்னு தெரியாது. நான் ஒரு சிங்கிள் சைல்டு. அந்த சிங்கிள் சைல்டுக்கே ஒரு தனிமை இருக்கும், ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கும். நான் வந்து என்னோட தனிமையை வந்து நான் அந்த பாடல்கள் வழியாகவும் இந்த புத்தகங்கள் வழியாகவும் வாசிப்பு வழியாகவும் நான் கடந்திருக்கேன்.
இசைன்னு பேசும்போது உங்க பின்னாடி ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காரு, அவரை பத்தி சொல்லுங்க.
அது இது என்னோட பெட்ரூம். இந்த டெய்லி இவரை பார்த்துட்டு தான் நான் கண்ணை முழிக்கிறேன், தூங்குறேன்.
அப்படிங்களா?
அப்படிங்கும்போது எனக்கு எவ்வளோ இவர் முக்கியம் அப்படின்னு புரிஞ்சிட்டு இருப்பீங்க. ஆனா இவரை ரொம்ப லேட்டாக தான் நான் வந்து சேர்ந்தேன்.
ஏன் அப்படி?
எல்லாரும் சொல்லுவாங்க நாஸ்டாலஜியா உன்னால தான் வந்து ராஜாவை எல்லாருக்கும் பிடிக்குது, சின்ன வயசுல கேட்ட பாட்டுனால தான் பிடிக்குது அப்படி சொல்லுவாங்க.
ஆமா.
எனக்கு அப்படியெல்லாம் இல்லை, நான் பிறந்ததே 82 தான். ஸோ நான் வரும்போது கிட்டத்தட்ட ரஹ்மான் வந்துட்டார். என்னோட டீனேஜ் அப்போல்லாம் ரஹ்மான் வந்துட்டார்.
ஆமா.
அப்புறம் வந்து யுவன் வந்தாங்க. நானும் அப்படிதான் இருப்பேன். என்ன சும்மா ராஜா ராஜான்னு பூமர் அப்படிங்கிற அந்த பூமருங்கிற வேர்டு வேணா புதுசாக தவிர அப்போ சும்மா எல்லாரும் சொல்லும்போது இருக்கேன். ஆனால் ஒரு ஸ்டேஜ் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ராஜா வந்து சேர்றது அப்படிங்கிறது என்னன்னா, நாம வந்து சொல்லுவோம்ல, சில சமயம் விளையாட்டா இருப்போம், எங்கேயாவது போயிட்டு வந்துட்டு இருப்போம், எதையும் சீரியஸாக எடுத்துக்க மாட்டோம். படிப்பு ஒரு சீரியஸாக எடுத்துக்க மாட்டோம், வேலை ஒரு சீரியஸாக எடுத்துக்க மாட்டோம், அட்வைஸை சீரியஸாக எடுத்துக்க மாட்டோம். திடீர்னு ஒரு நாள் நம்ம ஒரு ஸ்டேஜுக்கு போவோம், இல்லை இல்லை இந்த மாதிரி விளையாட்டுத்தனத்தெல்லாம் விட்டுட்டு நம்ம கொஞ்சம் இனிமேல் வாழ்க்கையை சீரியஸாக பார்க்கணும். நாம யாரு, நமக்கு என்ன தெரியும், நம்மளோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, நம்மளோட பலம் என்ன, பலவீனம் என்னன்னு தெரியும் இல்லையா? அப்படி ஒரு ஸ்டேஜ், ஒரு மெச்சூரிட்டிக்கான ஸ்டேஜ் வருது இல்லை, அந்த மாதிரி இசையில ஒரு மெச்சூரிட்டிக்கான ஸ்டேஜ்ன்னு நான் ராஜா பாட்டை எடுத்துக்கிறேன். ஸோ அதுதான் ஒரு மெச்சூரிட்டி லெவல் அப்படிங்கிற மாதிரி நான் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தேன் அப்படின்னு தான் சொல்லணும்.
நீங்க சொன்ன அதே கொஸ்டின் தான் எனக்கும் இருக்கும். Because நான் வேற ஜெனரேஷன். நிறைய பேர் அந்த டவுட் இருக்கும், ஏன் ராஜா மேல அவ்வளோ ஒரு பைத்தியம், ஏன் அவ்வளோ ஒரு காதல் ராஜா மேல?
காதல் காதல் தான் அவ்வளோ ஒரு திடீர்னு அவர் என்னவா மாறுவார் அப்படின்னு நமக்கு சொல்ல முடியாது. நான் நானாலே சொல்லியிருந்தேன், அந்த ஆலோலம் பாடி பாட்டு வந்து எனக்கு வந்து ஒரு சரண்டருக்கான, ஒரு தகப்பனுக்கான மடி அது.
ஆமா.
அதே வந்து ஒரு தோழமைக்கான மடியும் இருக்கும். திடீர்னு வந்து ஒரு ஒரு சிரிப்பு மூட்டி விட்டுருவாரு. இந்த புது புது அர்த்தங்கள்ல ஒரு பாட்டு 2 பேரும் எஸ்பிபி அவர் மாறி மாறி பாடிக்கிட்டே வருவாங்க. அந்த பாட்டுலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா விளையாட்டா பாடிட்டு இருப்பாரு. அப்படியே ஆசையா இருக்கும். இது காதல் உன் லீலையான்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போவாரு. அப்படி அவரோட குரல் வழியாவே வந்து அவரை வந்து எல்லா பரிணாமங்கள்லையும் நம்மளால பார்க்க முடியும். ஒரு இடத்துல அப்பாவா இருப்பாரு, ஒரு இடத்துல ஒரு காடா இருப்பாரு, ஒரு இடத்துல குருவா இருப்பாரு, இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா லவ்வரா இருப்பாரு. நமக்கு அத்தனையும் அவரால் இருந்துக்க முடியும். அவர் குரல்ல சொல்றேன். இசைங்கும்போது ஒரு ஜீனியஸாக தான் நம்ம அவரை பார்க்க முடியும். இவர் வாழற காலத்துல நம்ம வாழறோம் அப்படிங்கிறதே வந்து ஆச்சரியமா இருக்கும். நம்ம இங்கே தான் இருக்கோம் அப்படி ஒரு ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா நம்ம லெஜெண்ட்ஸ் எல்லாம் அப்புறம்தான் நம்ம வந்து கண்டடைகிறோம் இல்லையா?
எஸ். ஆமா. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பாட்டு கேட்டால் ரொம்ப சூதனிங்காக இருக்கும். என்னோட எப்படி சொல்றது, பெஸ்ட் கம்பேனியன்னா என்ன பாட்டு?
எனக்கு பெஸ்ட் கம்பெனினா நாதம் என் ஜீவனே அந்த பாட்டு தான் எனக்கு. அந்த வரிகளாகட்டும், ஜானகி அம்மா பாடுறதாகட்டும், எனக்கு அந்த பாடலோட சூழலாகட்டும், எனக்கு எத்தனை முறை கேட்டாலும் அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். பொண்ணுக்கு வந்து ஏழை இளங்கிளியே என் ஆசை பைங்கிளியே பாலே பசுங்கொடியே பைந்தமிழின் தீஞ்சுவையே நோன்பு பல நான் இருந்து வேண்டும் மரம் வேண்டி நிற்க தெய்வந்தான் தந்தது உன்னைத்தான் இளங்கிளியே ஏழை இளங்கிளியே என்ன ஆசை பைங்கிளியே. இந்த பாட்டு தான் அவளுக்கு ரெகுலராக பாடுவேன். அவ எங்கேயாவது தூரமாக போனால் கூட இந்த பாட்டை எனக்கு பாடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பான்.
அப்படிங்களா? இப்போ நீங்க வந்து எழுதுறீங்க. ஸோ உங்களுக்கு தெரியும் ஒரு வரிகளோட இம்பேக்ட் ஒரு பாட்டுக்கு அப்படின்றது. ஸோ லிரிசிஸ்ட்னாலே இவங்களை அடிச்சுக்க ஆள் இல்லை இது வரைக்கும்னா யார்?
வேற வழியே இல்லை, வைரமுத்து தான்.
ஆ.
கண்ணதாசன், கண்ணதாசன், வைரமுத்து, பிறைசூடன் ரொம்ப பிடிக்கும். அவரோட தனித்துவமான பாடல்கள் எல்லாமே இருக்கு. மு மேத்தா, இப்போ யுகபாரதி, இப்போ புதுசாக கூட மோகன்ராஜன் ஒருத்தர் எழுதுறாரு. இந்த தேன் சுடரே, அந்த தேன் சுடரேங்கிற வார்த்தையே ரொம்ப பிடிச்சது.
அழகான.
ரொம்ப ரொம்ப நல்ல பாட்டு அது. அந்த மாதிரி இருக்க ஒரு கொஞ்சமாவது உள்ள ஒரு கவித்துவம் வேணும்னு நினைக்கிறேன். அப்படியே அந்த எனக்கு இந்த பிளண்டா இந்த கொலவெறி மாதிரி சாங்ல வந்து என்னதான் வந்து எல்லாரும் கொண்டாடுறாங்கன்னா கூட பாடலுக்கு உண்டான அழுத்தம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ வந்து பழைய பாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த தேவமுல்லையே காணவில்லையேன்னு ஒரு வரி வரும். அந்த லைன் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். சும்மா தேவமுல்லையே அப்படிங்கிற அந்த ஒரு லைனே ஓடிட்டு இருக்கும் ஒரு மாதிரி திருப்பி திருப்பி. அந்த சந்தங்களுக்குள்ள அடைப்பட்ட அந்த வரிகளை வந்து எவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி, பால் வண்ணம் பருவம் கண்டாகட்டும், அந்த காலத்துல எழுதின பாட்டா இருக்கட்டும், நடுவுல வந்த பாடல்களாகட்டும், கொஞ்சம் அப்படி இன்னும் அந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்குமேன்னு இந்த காலத்துல நிறைய தோன்றது உண்டு.
எனக்கும் வந்து நம்ம ஹார்ட் டைம்ஸ், டஃப் டைம்ஸ் ஒன்று இருந்திருக்கும். அப்போ வந்து இந்த பாடல்கள் இல்லாமல் என்னால் அதை வந்து சஸ்டெயின் பண்ணியிருக்க முடியாது, இல்லைன்னா அது கடந்து போயிருக்க முடியாதுன்னா என்ன மாதிரி பாடல்கள்?
அது வந்து ilayaraja குரலில் இருக்கும் பாடல். அந்த குரல்ல கிடைக்கிற அந்த சூத்னஸ், அது என்ன பாட்டா கூட இருக்கட்டும், அது ஒரு டபாங்குத்து பாட்டா இருந்தா கூட ஓகே தான்.
நீங்கள் ஷோவில் சொல்லியிருப்பீங்க, இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து சோக பாடல்கள் வந்து கிரிஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதனால?
இல்லை, நான் பார்க்குறேன். இப்போ என்னோட டாட்டர் இருக்காங்க, என்னோட சன் இருக்காங்க, 2 பேருமே வந்து இந்த ஜென்ரேஷன் பசங்க. அதுக்கப்புறமும் நிறைய பசங்களோட நான் பழகும்போது பேசும்போது அவங்க ஒரு வலியை தாங்க ரொம்ப பயப்படுறாங்க. வலி எதனால வரும் அப்படின்னு அந்த மூலத்தை தேடுறவங்களா இருக்காங்க. இப்போ ஒரு லவ் அப்படின்னா அந்த லவ்னால ஒரு பெயின் வரும்னா நான் லவ்வே வேணாம் எனக்கு.
கரெக்ட்.
ஓகே, இதை வந்து இப்போ போய் நான் இப்போ ஒருத்தரை நம்புறேன், ஒருத்தரை ட்ரஸ்ட் பண்றோம், அந்த ட்ரஸ்ட்டை ஒருத்தர் உடைக்கிறாரு அப்படின்னா நான் ட்ரஸ்ட் பண்ணவே மாட்டேன். ஸோ வந்து இந்த கெட்டதுனால அந்த நல்லது குறைஞ்சிக்கிட்டே போகுது. பட் இந்த கெட்டதை அக்செப்ட் பண்ணி இதுலேருந்து மீண்டு வரணும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது இந்த காலத்துல இல்லை அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். எங்களெல்லாம் எப்படி வளர்த்தாங்க அப்படின்னா, தலை வாரும்போது அந்த சிக்கெடுக்கும்போது கத்துனா அடி விழும், என்ன இந்த வலி கூட உன்னால தாங்க முடியாதா, அப்புறம் போய் இப்ப என்ன பாப்ப அப்படின்னு வலியை தாங்க சொன்னது போய் இப்ப வந்து வலிக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கு. அதுவும் தப்பு, இதுவும் தப்பு. ரெண்டுத்தையும் எப்படி மேனேஜ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த காலத்துல பேலன்ஸ் பண்ண தெரியணும் அப்படிங்கிறது தான் அவங்க வரணுமே, வந்து சேர வேண்டிய இடமே தவிர எல்லாத்தையும் ஒதுக்குறது ஒரு தீர்வாகாது அப்படின்னு.
பேலன்ஸ் பண்ண தெரியும். நீங்கள் ஜெனரேஷன் கேப் பற்றி பேசும்போது ஏஜ் மட்டும் கிடையாது, மியூசிக்லேயும் வந்து ஒரு பெரிய ஜெனரேஷன் கேப்பே இருக்குல்ல, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அண்ட் ஜெனரேஷன் கேப்னு சொல்லும் போது கம்ப்ளீட்டாக வந்து ilayaraja வும் ரஹ்மானும் பிரிச்சிருவாங்க, ரஹ்மான் இங்கே ilayaraja அங்கே அப்படின்றது, அதை எப்படி பார்க்குறீங்க?
அங்க அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க. அது வந்து இசை முழுக்க ஒரு இசை நாலேஜ் உள்ளவங்க அப்படி பிரிக்க மாட்டாங்க. இசை நான் சொல்றது வந்து எம்எஸ்வியையும் ஒதுக்க மாட்டாங்க, எம்எஸ்வியையும் ஒதுக்க மாட்டாங்க, ராஜாவையும் ஒதுக்க மாட்டாங்க, ரஹ்மானையும் ஒதுக்க மாட்டாங்க, அனிருத்தையும் ஒதுக்க மாட்டாங்க.
கரெக்ட், இன்னும் தெரிஞ்சு
இப்ப யார் வந்தாலும் அவங்களையும் welcome பண்ணுவாங்க. அட் the same time பின்னாடி இருந்தவங்களோட பெஸ்ட்டையும் அவங்க எடுத்துப்பாங்க. அது வந்து மியூசிக் நாலேஜுக்குள்ள இதுதான் லைட்டரா எடுத்துக்கிற மொமெண்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த இடத்துல இப்படிதான் வந்து நிற்கும். ஒரு இடத்துக்கு ஒரு டெப்த்துக்கே நான் போக மாட்டேன், இந்த இடத்துலயே நிற்பேன் அப்படின்னா அது இப்படிதான் வந்து கேப்ல வந்துக்கும். ஒரு ஸ்டேஜ்ல அவங்க வருவாங்க, இந்த இடம் தான் வந்து சேர வேண்டிய இடம் அப்படிங்கிறது ஒரு இடத்துல தெரியும்.
நீங்கள் சொல்லியிருக்கீங்க காதலுக்கான குரல் வந்து எஸ்பிபி அவர்கள் அப்படின்றது. இந்த அவர் பாடின பாட்டில் அவர் வழியா அவர் குரல்ல வந்த வரிகளில் வந்து நான் வாழ்ந்து பார்க்கணும்னு எல்லாருக்கும் ஒரு ஆசை இருந்திருக்கும்ல. இதெல்லாம் நான் வாழ்ந்திருக்கேன், I can feel இட்னா என்ன மாதிரி இருக்கும் வரிகளா இருந்திருக்கும், குரலா இருக்கட்டும்.
அது வந்து அவர் ஏங்குற ஏக்கம் ஒண்ணு இருக்கு. சோக பாடல்கள்ல வெள்ளைப்புறா ஒன்று அந்த மாதிரி சில பாடல்கள்ல வந்து ரொம்ப ஏங்கி சொல்லுவாரு. அப்போ ரொம்ப ஆசையா இருக்கும், இந்த மாதிரி ஒருத்தர் நமக்காக ஏங்குனா நல்லா இருக்கும் அப்படி ஒண்ணு தோணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அவர் வந்து கிட்டத்தட்ட எல்லா எமோஷன்ஸையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பாட்டுல காமிப்பாரு. மிக்ஸ் பண்ணுவாரு. ஒரு பாட்டுல இதுதான், இது ஒரே ஒரு எமோஷன் அப்படின்னு இருக்காது.
அது ரொம்ப உண்மை. ஒரே பாட்டுல அவர் கோவப்படுவாரு, அழுவும் செய்வார் திடீர் திடீர்னு.
அழவும் செய்வாரு. அதான் அந்த வேரியேஷன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த பாட்டுக்கு ஒப்பு கொடுக்கறது அப்படின்னு இருக்குல்ல. நந்தானி என் நிலா அப்படின்னு ஒரு பொண்ணு எப்படி அப்படி கொஞ்ச முடியும், ஒரு பொண்ணை எப்படி லவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து ஆராதிப்பாரு. அப்படியே ஒரு அழகை ஆராதிக்கிறது, ஒரு காதலை ஆராதிக்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை அவ்வளோ அழகா பண்ணுவார்.
கடைசியா வந்து ரஹ்மான் இசை புயல் பத்தி பேசி முடிக்கலாம்.
நிச்சயம் நிச்சயம்.
நீங்க சொன்னீங்க, நானும் ஃபர்ஸ்ட் ஒரு ஏரால இருந்தேன், அதுக்கப்புறம் தான் ilayaraja கிட்ட போயிருந்தேன். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த ஏரா. அப்பதான் ப்ளூமான டைம். நீங்க டீனேஜ்ல இருக்கும் போது தான் ஒருத்தர் எங்கேயோ இருந்து வராரு, பார்த்தா எதுவும் மேஜிக் பண்றாரு. ஸோ இசை புயல் பத்தி சொல்லுங்க.
அந்த மேஜிக் மூமெண்ட்டை நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். நான் வந்து 6th படிச்சுட்டு இருக்கேன் இப்போ.
ஓகே.
ஸ்கூல் விட்டு வந்துட்டுருக்கேன். அப்போல்லாம் எங்கள் வீட்டில் டிவி இல்லைன்னா ரேடியோ மட்டும்தான் இருந்தது. பாட்டு ஒரு மியூசிக் கேட்குது. ஆக்சுவலி அது அந்த ரோடு வந்து ரொம்ப மோசமான ஒரு ரோடு, பயங்கரமாக ஸ்மெல் அடிக்கும். ஆனால் அந்த பாட்டு கேட்குது. என்னால் அந்த இடத்த விட்டு நகரவே முடியல.
<laughs>
எனக்கு அந்த மொமெண்ட் நல்லா ஞாபகம் இருக்கு. இது என்ன பாட்டு, இது என்ன பாட்டுன்னு சொல்லி நான் அங்கேயே பேகு ஸ்கூல் பேகு, லஞ்ச் பேக் எல்லாத்தையும் வச்சுட்டு நான் நிற்கிறேன். திருப்பி ஸ்கூல்லேருந்து வந்துட்டு இருக்கேன். அந்த பாட்டை கேட்டுட்டே நிற்கிறேன். அந்த பாட்டு சின்ன சின்ன ஆசை, சின்ன சின்ன ஆசை.
Of course.
அப்புறம் இது என்ன பாட்டு, நம்ம கேட்டதே இல்லை, என்ன பாட்டு என்ன பாட்டுன்னு நிற்கிறேன். கரெக்டாக நான் போகிறேன். அடுத்த நாள் காலையில் ரேடியோவில் போட்டாங்க அந்த பாட்டு. என்ன பாட்டு சூப்பராக இருக்கு, பாட்டு சூப்பராக இருக்கு, ஃபுல்லாக ஹிட்டு. எல்லாருக்கும் அப்படியே அப்படியே ரஹ்மான் பைத்தியம். ரோஜா படத்தை வந்து போய் பார்க்குறோம். அந்த புது வெள்ளை மழையிலலாம் ஃப்ளாட்டு. ஏன்னா இப்படி பாட்டு எப்படி பாட்டு, அடுத்து கண்ணாலனே வந்துச்சு, முடிஞ்சது கதை பம்பாயில.
Bombay.
அதே அந்த பாட்டெல்லாம் எத்தனை அந்த பாட்டுக்கெல்லாம் டான்ஸ் ஆடி அந்த பாட்டோடையே வந்து இது வேற வந்து அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் கிராமத்துல தான் இருந்தோம். ஸோ வந்து நம்ம வீட்டில் இருந்து போய் கிணத்துல தண்ணி எடுத்துட்டு வரணும். அங்கே அப்பா வந்து கிணத்துல சேந்திட்டு இருப்பாங்க, அம்மா எடுத்துட்டு வருவாங்க. நான் பாதியில போய் வாங்கிட்டு வந்து வீட்டில் தொட்டியில விடணும். இதுதான் என் வேலை. நான் வந்து அங்கே போய் வாங்கிக்கோன்னு சொல்லுவாங்க, நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா காலையில் 8லேருந்து 8:30 மணி வரைக்கும் புது பாட்டு போடுவாங்க ரேடியோவில். நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த பாட்டை அதான் கிட்ட முடிஞ்ச வரைக்கும் சவுண்டை வச்சுட்டு கிட்ட வர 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 கொஞ்சம் கேட்டுக்கிட்டே போய் கேட்டுக்கிட்டே வரலாம்ல, அந்த மாதிரி கொண்டு வந்து விட்டுட்டு இருப்பேன். இந்த மலர்களே மலர்களே பாட்டு இருக்குல்ல, அது பாடிட்டு இருக்கு.
ஆஹா.
அந்த பாட்டு வந்தால் மட்டும் நான் போக மாட்டேன். அது கண்டிப்பா போட்டுருவாங்க. கரெக்டா அந்த 8லேருந்து 8:30 மணி வரைக்கும் அந்த புது பாடல்கள் வரும். நான் நின்றுடுவேன். அங்கேருந்து அம்மா கிட்ட இருந்து திட்டு விழும், வரல பாரு.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விழுந்து கிடந்தோம். அதுலயும் முக்கியமா ஸ்வர்ணலதாவோட இன்னொரு வெர்ஷனை காமிச்சவர் வந்து ஏஆர் ரஹ்மான். எவனோ ஒருவன் வாசிக்கிறான், இன்னும் நிறைய பாடல்கள். அதெல்லாம் இந்த ரங்கீலா ரங்கீலா வந்தப்பெல்லாம் பித்து பிடிச்சு அலைஞ்சோம். கேசட்டை வந்து மாறி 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 கொடுத்து அவ்வளோ ஒரு இதுவாகும். அதுக்கு ஒரு போட்டி இருக்கும். ரேடியோ வந்து தூக்கிட்டு போவோம் எங்கனாலும். குளிக்கிட்டு இருக்கும்போது இந்த உன் பாட்டு அப்படின்னு சொல்லி பாத்ரூம்லலாம் கொண்டு வந்து ரேடியோவை கொடுப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு. அவ்வளோ ஒரு ரஹ்மான் வந்து ஒரு என்ன சொல்றது, அது ஒரு பெரிய எரா அந்த 90s Rahman.
எஸ். ஆமா.
அதுலேயும் கதிர், டைரக்டர் கதிர் இருந்தார். அவரோட அந்த காதல் வைரஸ், காதலர் தினம், அதுல வந்த பாடல்கள் எல்லாம் சொன்னாலும் கேட்பதில்லை கன்னி மனது, அதுல ஒரு அற்புதமான எஸ்பிபி பாட்டு இருக்கும். என் வானின் காதல் நிலவேன்னு சொல்லி எஸ்பிபி வாழ்க வாழ். அந்த மாதிரி ஒரு ஒரு பொண்ணை வந்து கிட்டத்தட்ட வந்து அழகியோட எலைட் வெர்ஷன் அதை சொல்லலாம். அழகிலேயாவது பார்த்திபனுக்கு ஒரு ஃபேமிலி இருக்கும். இதுல வந்து அந்த படத்துல வந்து அவருக்கு ஒரு ஃபேமிலி கூட இருக்காது. அவன் காதலிச்ச பொண்ணு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு நிறைய விஷயங்கள் பண்ணுவார். அதான் கதை அந்த படத்துல. அந்த பாட்டு வந்து அத்தனையும் சொல்லிரும். அந்த படத்துக்கு உண்டான அத்தனை விஷயங்களும் என் வானின் என் காதல் வானின் பொன்னிலவே, கரெக்டா எடுத்து சொல்றேன் நான். அந்த எஸ்பிபி பாட்டு மட்டும் அவ்வளோ ஒரு சூத்திங்கா இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும் அந்த பாட்டு. அவர் போடுற அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, அந்த குரல், அதெல்லாமே ஒரு பெரிய மேஜிக்.
வாவ்! சூப்பரா சொன்னீங்க. I think நீங்க அத சொல்லும்போதே ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு ஒரு விஷயமும்.
ஏன்னா அது என்னோட டீனேஜ், அது இந்த நாஸ்டாலஜியாங்கிறது இதுதான் ஆக்சுவலி, அதுதான்.
எஸ். எஸ்.
அதுக்கப்புறம் யுவன் வந்தாரு.
ஆ.
யுவன் பண்ணதெல்லாம் பெரிய பெரிய மேஜிக். அதாவது அவர் என்ன பண்ணுவாருன்னா, மென் சோகம். ஆக்சுவலி இந்த சோகம் மென் சோக குரல் யாருக்குன்னா யுவனுக்கு தான். அன்னைக்கு யாராவது சொல்லுவாங்கன்னு பார்த்தா யாருமே சொல்லல.
<laughs>
பெண்ணின் குரல் ஸ்வர்ணலதான்னா ஆணின் குரல் வந்து யுவன் தான்.
யுவன்.
இல்ல அந்த செல்வராகவன், நாமுத்துக்குமார், யுவன், இந்த காம்போ இருக்கு பாருங்க, என்னென்னமோ பண்ணாங்க அவங்க.
இவங்க காம்போவே <laughs>
அந்த மாதிரி ஒரு மேஜிக்.
கரெக்ட். ரொம்ப அழகா நிறைய விஷயத்த வந்து டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல ரொம்ப அழகா இனிமையா சொன்னீங்க. நன்றி. So thank you so much for joining. Thank you.